அஸ்ஸலாமு அலைக்கும் கைஸ். நான் இப்போ எங்கே இருக்கேன்னா காஞ்சிபுரம் பக்கத்தில் வாழவந்தாள் வில்லேஜில் தான் கைஸ் இருக்கேன். மாஷால்லா இங்கே 8 கடை வந்து சேல்ஸுக்கு வந்து அவைலபிளாக இருக்குது. லைவ் வெயிட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 55 கேஜிஸ்லேருந்து 70க்குள்ளே இருக்குதுன்னு சொல்லியிருக்கிறாங்க. இப்போ கடாக்கள்லாம் பார்க்கலாம். மாஷா அல்லாஹ், 2 பல்லு தான் அங்கே கடாக்களுக்கு, அதுக்கு மேலே இல்லைன்னு சொல்லியிருக்கிறாங்க. இந்த கடாக்கு நான் இப்போ தான் பார்த்தேன். இது வந்து 2 பல்லு தான் ஆகுது. மாஷா அல்லாஹ், நல்லா இருக்குது குட்டி. முடி பாருங்க எப்படி இருக்குது கடை, ஷோ குட்டி. சாரே வந்து இங்கே வரத்துக்கு வந்து கேப் புக் பண்ணி கொடுத்துட்டாரு. ஏன்னா வெயிலில் முடியலைங்க, ஆல்ரெடி நிறைய இடத்துக்கெல்லாம் போயிட்டு போயிட்டு வந்துட்டேன்னா ஸோ வந்து முடியல. ஸோ வந்து கேப் புக் பண்ணி சாரே வந்து இது பண்ணிட்டாரு. வெயில் பயங்கரமாக இருக்குதுங்க. உங்களுக்கு இது பண்ணுறதுக்கு தான் குட்டியை வெளியே கட்டியிருக்கோம். அண்ட் then வந்து ஷெட்டு வந்து அங்கே இருக்குது பாருங்கள். ஷெட்டு வந்து அங்கே போய் குட்டிகளை வந்து கட்டிடும். அந்த சைடு வந்து அந்த வெள்ளாடும் அந்த மாதிரி தலைச்சேரி அந்த ஒரு சில ஆடெலாம் இருக்குது, அங்கே வளர்க்குறாங்க. அந்த சைடு பாருங்கள், அந்த குட்டி ஆடுங்க வந்து எப்படி விளையாடிட்டு இருக்கு பாருங்க. அங்கே ஓப்பனில் விட்டுட்டாங்க. அங்கே பாருங்க எப்படி விளையாடிட்டு இருக்கு ஜாலியாக. 4 குட்டி ஆடு இருக்குதுங்க. இங்கே 2 தான் இருக்குது, அங்கே 2 வந்து தாயாடுக்கிட்டே இருக்குது, பால் குடிச்சிக்கிட்டே இருக்குன்னு நினைக்கிறேன். அந்த சைடு செட்டப்லாம் சூப்பராக இருக்குங்க மாஷல்லா. பக்கத்தில் போனாலே வந்து தேக்க சொல்லுது இப்படி.
நல்லா லென்த்துங்க இந்த குட்டி. சரி, இந்த செட்டப் பாருங்கள். இந்த மாதிரி செட்டப் நான் எங்கேயுமே வந்து பார்க்கல. ஒவ்வொரு ஆடுக்கும் பாருங்கள் எவ்வளோ கேப் என்னன்னு சொல்லி. மாஷல்லா, அமேசிங்க செட்டப்பு. பக்கத்தில் பக்கத்தில் ஆடு இருந்தாலாவது தேய்ச்சிக்கிட்டு இந்த மாதிரி டிஸ்டர்பன்ஸாக இருக்கும். இதெல்லாம் பாருங்கள், இந்த மாதிரி எதுவுமே இல்லை. ஒரு ஆட்டுக்கு ஒரு இடம், இன்னொரு ஆட்டுக்கு இன்னொரு இடம். பாருங்கள், செப்பரேட் செப்பரேட் சூப்பர் செட்டப். சரி, ஓகே கைஸ், நான் டிஸ்கிரிப்ஷனில் வந்து சாரோட நம்பர் வந்து நான் ஆட் பண்ணுறேன், சரிங்களா? யார் இன்ட்ரெஸ்டடாக இருக்கீங்களோ கால் பண்ணுங்கள். இந்த சரௌண்டிங்கில் இருக்கிறவங்களும் சரி, லாங்லேருந்து வரணும்னு நினைக்கிறவங்களும் சரி, ஃபோன் பண்ணிக்கிட்டு எக்ஸாக்ட் லொக்கேஷன் கேட்டுட்டு நேரில் வந்து பாருங்கள். மாஷல்லா அருமையாக இருக்குதுங்க குட்டிங்க, நீங்களே பார்க்கலாம். எல்லாம் ரெண்டு பல்லில் தான் நிற்குது, சரிங்களா? சார் வந்து ரெண்டு பல் தான் சொன்னார். நான் ஸ்டார்டிங்கில் அந்த ஆடுக்கு பார்த்தேன். இவ்வளோ மாஷல்லா நல்ல பெரிய சைஸ்லேயே இருக்குது, ஹெவி சைஸ்லேயே இருக்குது. ரெண்டு பல்லில் தான் நிற்குது இந்த கடாவே. கைஸ், இது கூட நம்ம சார்ந்த இடம் தான். மாஷல்லா சூப்பராக கார்டனிங்லாம் இந்த செடியெல்லாம் போட்டுருக்காரு. மாஷல்லா அமேசிங்காக இருக்குது கைஸ். நம்ம சாரோட ஆடுங்க தான் இது எல்லாமே, சார் கார்டன் தான் இது எல்லாமே. மாஷல்லா சூப்பர் செட்டப் பண்ணியிருக்காரு சார்.
இல்லை, ஒரு ரவுண்டு வந்து முடிஞ்சு முடிஞ்சு.
ஆக்சுவலி வந்து இந்த வேலி எதுக்கு இது போட்டிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, 300 கோழி வந்து இங்கே இருந்துருச்சான். அது சேல்ஸ் பண்ணிட்டாங்களாம். இப்போது ஜஸ்ட் ஒரு 20 கோழி தான் இருக்கான். மாங்காய் மரம் சின்னதாக தான் இருக்குது, ஆனால் அதில் மாங்காய்லாம் வந்திருக்கு. இதில் தெரியுதுங்களா? சின்ன சைஸ் மரம் தான், அதில் மாங்காய் இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா லவ் பேர்ட்ஸ் இங்கே இருக்குது. ஓய், இங்கே பார்த்தீங்கன்னா லவ் பேர்ட்ஸ் இதில் செட்டப்லாம் மாஷல்லா பயங்கர கிரேஸ் போல் சார் இந்த பேர்ட்ஸு அனிமல்ஸ் மேலெல்லாம். வான்கோழி இது எல்லாமே இருக்குதுங்க இங்கே. இப்போ வந்து இந்த சைட் பார்க்கலாம். பாருங்க, சப்போட்டா மரம். இங்கே பாருங்கள் சப்போட்டா.
லெஃப்டில் சாத்துக்குடி.
இதுவா சாத்துக்குடிங்களா அது?
அதான் காய்ச்சிருக்கு.
இது பாருங்கள் சாத்துக்குடி காய்ச்சி வேறு இருக்குது பாருங்கள். அப்படியே கையிலே ஓடிச்சிடலாம் போல நம்ம. இது பாருங்கள் மாங்காய்.
வாங்க வரோம் சார், வாங்க.
இங்கே பாருங்கள் மாங்காய். சொன்னால ரொம்ப ஷார்ட்டான மரம் தான், ஆனால் மாங்காய்லாம் வந்திருக்கு இங்கே இந்த மரத்தில். இங்கே பாருங்கள் இன்னும் கீழே இருக்குது மாங்காய்லாம். இங்கே பாருங்கள் கொய்யா.
ஒரு சின்ன ஸ்விம்மிங் மாதிரி இருக்குது.
இதுலேயும் வந்து கொய்யா வந்திருக்கு. மாஷால்லா அமேசிங்காக இருக்குதுங்க. பாருங்கள் ஸ்விம்மிங் பூல் இருக்குங்க. அமேசிங்க. இது வந்து நாகப்பழம் மரங்க, ப்ளூபெரி. ஓ பாருங்க மேலேருந்து தண்ணி வர மாதிரி செட்டப். ஆஹா மாஷல்லா சூப்பர் செட் பண்ண நல்லா இருக்கு. இப்போது உள்ளே ஒரு ரவுண்ட் அடித்து பார்க்கலாம் அப்படியே. இல்லை சார், சின்ன மரத்துலேயே இது கொய்யாலாம் வருது எப்படி? இதில் மரம் இப்போ தான் வளருது, அதில் எப்படி கொய்யா?
வாங்க, சரி காட்டுறேன் வாங்க.
இங்கே பாருங்கள், இப்போ தாங்க வளருது மரம் இது. இதை பாருங்கள், பூ பூத்துருக்க பாருங்கள். இது
அதை விட இங்கே வாங்க.
ஃபஸ்ட் டைம் பார்க்குறேங்க இவ்வளோ சின்ன மரத்தில் கொய்யாலாம் வருது.
எவ்வளோ குஞ்சு பிடிக்குது பாருங்க.
ஆமாம் சார், இதில் பாருங்கள் பூ எவ்வளோ பூ இருக்குது பாருங்கள். இதுவும் இப்போ தான் வளர்ந்துட்டு இருக்குங்க. இதில் பாருங்கள், ஐயோ அந்த இடம் சூப்பராக இருக்குதுங்க இங்கே மாஷல்லா. இங்கே பாருங்கள் வான்கோழி, இந்த நெருப்பு கோழி இருக்குது
ஆ
மாஷல்லா. கோழிங்க, நாட்டுக்கோழிங்க சொன்னல மேக்ஸிமம் சேல்ஸ் பண்ணிட்டாங்க. இப்போ வந்து ஒரு 20 நம்பர்ஸ் மட்டும் வச்சுருக்குறாங்க.
அந்த பார்ட்டு தனி. ஆமாம் ஆமாம்,
நல்லா நல்லா இருக்குதுங்க இடம் மாஷல்லா.
பார்த்து.
இந்த வாத்துக்கு கட்டுனதா இது?
ஆமாம் ஆமாம், அது தண்ணி ஃபுல்லாக போட்டாச்சுன்னா அதில் குளிச்சிரும்.
ஓ
அது இப்போ ஆளுக்காக இருக்குது.
பாருங்கள், வாத்துக்கு வந்து கட்டியிருக்கிறாங்க. இது எத்தனை வாத்து சார் இருக்குது? 2ஆ?
8 8.
8 இருக்குதுங்களா? ஓ, 8 வாத்து இருக்கான். நான் ஆடுங்களுக்கு மட்டும்தாங்க வீடியோ எடுக்கவே வந்தேன். பார்த்தா இந்த மாதிரி செட்டப் ஜஸ்ட் உங்களுக்கு காட்டணும்னு சொல்லி தான் இது பண்ணேன். இது வந்து பெரிய நெல்லிக்காய் மரம். இது சூப்பர் செட்டப்புங்க மாஷல்லா.
ஆனால் நல்ல யூஸு சார். இல்லைன்னா தண்ணி விடணும்.
இங்கே பாருங்க ஓடுதுங்க வாத்து.
இது எல்லாம் வந்து ட்ரை ஆகிடுச்சு.
சரி, ஓகே கைஸ், இன்ஷால்லா நெக்ஸ்ட் வீடியோஸில் இன்ஷால்லா நான் உங்களை மீட் பண்ணுறேன். அஸ்ஸலாமு அலைக்கும்.